நம்ம விஜய் ஆண்டனி அவர்களோட ஹிட்லர் படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிடுச்சு. இதை எஸ்டிஆர் அவர்கள் ட்வீட் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி நல்லாவே ட்ரெண்டிங்ல இருக்கு. இது பார்க்கவே ஆக்ஷனா ஃபயரியான ஒரு ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. விஜய் ஆண்டனி அவர்களோட வேற மாதிரியான ஒரு ஆக்ஷனை இந்த படத்தில் பார்க்க முடியும்னு தோணுது. நிறைய ஸ்டன்ஸோட ஒரு பொலிட்டிக்கல் ஆக்ஷன் ஃபில்மாக இந்த படம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஜிவிஎம் அவர்கள் முக்கியமான போலீஸ் கேரக்டர் பண்ணுறாரு. கேட் அண்ட் மவுஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரியான ஒரு ஜானரில் இந்த படம் போயிட்டு இருக்கும் அப்படின்னு தோணுது. விஜய் ஆண்டனி அவர்களோட முக்கியமான வில்லனா வேற ஒருத்தர் நடிச்சிருக்கிறாரு. அவர் யார் அப்படின்றத படம் பார்க்கும்பொழுது தான் நமக்கு தெரியும். ஹீரோயின் கேரக்டர் எப்பயும் போல வழக்கமாக இந்த படத்தில் இருக்கும் அப்படின்னு தோணுது. அது இல்லாமல் ரெடின் கிங்ஸ்லி காமெடி பண்ணுறாரு. ஸோ அவரோட காமெடிஸ் டார்க் காமெடியா இல்லை எந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்றத படத்தில் தான் நமக்கு தெரியும். ரத்தம் தெறிக்க தெறிக்க விஜய் ஆண்டனி அவர்கள் சுடுறதும் கொலை பண்ணுறதும் இப்படின்னு சில ஆக்ஷன் சீக்வன்ஸை இந்த ட்ரெய்லரில் பார்க்க முடியுது. ஆக்ஷன் என்டர்டெயின்மெண்ட் இந்த படம் அப்படின்றத இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது நமக்கு தெரியுது. படத்தை தனா எஸ்ஏ அப்படின்றவர் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. விவேக் மெர்வின் மியூசிக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படம் வித்தியாசமான ஆக்ஷன் படமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த படத்தோட ட்ரெய்லரை நீங்கள் பார்த்துட்டீங்களா? இது உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.